Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். விசேஷித்தமாக ஜீவவாசல் ஊழியர் நடத்தும் கர்த்தரின் அக்கினி ஜெப முகாம் 2024 அக்டோபர் 11, 12, 13 ஆகிய நாட்களில் SN அரங்கம் கோவையில் வைத்து இந்த முகாம் நடைபெறுகிறது. விசேஷித்தமாய் கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்துகிற தேவ மனிதர்களோடு கூட இணைந்து நாங்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறோம். இந்த 11, 12, 13 ஆகிய நாட்களில் இந்த முகாமில் கோவையில் உள்ள அருமையான தேவ பிள்ளைகள் யாவரும் கலந்து கொள்ளும்படியாய் உங்களை அன்போடு அழைக்கிறோம். விசேஷத்தமாய் இந்த முகாமிலே ஒரு பெரிய எழுப்புதலை நோக்கி, ஆமென், குடும்பத்தில் எழுப்புதல், ஆமென், வீடுகளில் எழுப்புதல், அல்லேலூயா, சபையில் எழுப்புதல், எல்லா பகுதியில் தனிப்பட்ட வாழ்க்கையில் எழுப்புதல் உண்டாவதற்கு கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஆவிக்குரிய மாற்றத்தையும், ஆமேன், மெட்டீரியல், ஸ்பிரிச்சுவல், ஆமேன், சரீரப்பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு தயவாய் கோயிலுள்ள மக்கள் யாவரும் கலந்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த முகாமிலே கலந்து கொண்டு தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் நன்மையும் பெற்றுக்கொள்ளும்படியாய் உங்களை அன்போடு அழைக்கிறோம். God bless you, God bless you, God bless you. நேரடியாக சந்திப்போம். God bless you. Amen.